நீங்க எப்பவாச்சும் கவனிச்சிருக்கீங்களா? உலகம் முழுக்க நிறைய இடங்கள்ல குதிரை மேல வீரர்கள் அமர்ந்திருக்கும் சிலைகள் இருக்கு. அந்த சிலைகளை பார்க்கும்போது நம்ம கவனம் உடனே போறது வீரன் யார், எந்த மன்னன், எந்த போர் அப்படின்னு மட்டுமில்ல, குதிரையோட கால்கள். ஏன் சில சிலைகள்ல குதிரையோட 4 கால்களும் தரையில இருக்குது. சில இடங்கள்ல ஒரு கால் மட்டும் தூக்கி இருக்கு. சில சிலைகள்ல 2 முன்னங்கால்களுமே மேல தூக்கி இருக்கு. இதுக்கு பின்னால ஒரு ரகசிய மரபு இருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பரவலா சொல்லப்படும் மரபு. நீண்ட காலமா ஒரு விஷயம் சொல்லப்பட்டு வருது. குதிரையின் 4 கால்களும் தரையில் இருந்தா அந்த வீரன் இயற்கையா இருந்தவன். ஒரு கால் மட்டும் தூக்கி இருந்தா போரில் காயமடைந்து பிறகு உயிரிழந்தவன். 2 முன்னங்கால்கள் தூக்கி இருந்தா போர்க்களத்திலேயே வீரமரணம் அடைந்தவன். இந்த விளக்கம் தமிழ்நாடு, இந்தியா மட்டுமல்ல, அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பா எல்லா இடங்கள்லையும் நம்பப்பட்டு வருது. ஆனா இங்கதான் உண்மையான கேள்வி ஆரம்பிக்குது. இது உண்மையா இல்ல கட்டுக்கதையா? உலகளாவிய சிலைகளின் உண்மை என்ன அப்படின்னா, முதல்ல அமெரிக்காவை எடுத்துக்கலாம். ஆண்ட்ரூ ஜாக்சன் அவருடைய சிலையில குதிரையின் 2 முன்னங்கால்களும் தூக்கி இருக்கும். அந்த மரபுப்படி பார்த்தா அவர் போர்ல வீரமரணம் அடைஞ்சிருக்கணும். ஆனா உண்மை என்னன்னா, ஆண்ட்ரூ ஜாக்சன் போர்ல இறக்கவே இல்லை. அவர் இயற்கை மரணம் தான் அடைஞ்சாரு. ஜார்ஜ் வாஷிங்டன் அவருடைய சிலையில குதிரையின் ஒரு கால் மட்டும் தூக்கி இருக்கும். மரபுப்படி பார்த்தா போர்ல காயமடைந்து பிறகு இறந்தவர்னு சொல்லணும். ஆனா உண்மை என்ன? ஜார்ஜ் வாஷிங்டன் நோய்வாய்ப்பட்டு தான் உயிரிழந்தாரு. அடுத்தது ஃபெர்டினாண்ட் ஃபோச். அவருடைய சிலையில குதிரையின் 4 கால்களும் தரையில இருக்கு. முதலாம் உலக போர்ல பங்கேற்றவர் தான். ஆனா கடுமையான காயங்கள் இல்லாம நீண்ட காலம் வாழ்ந்து இயற்கையாகவே இறந்தாரு. செங்கிஸ்தான் உலகின் உயரமான குதிரை சிலை. மங்கோலியாவுல சாஞ்சன் போல்டாக் பகுதியில 131 அடி உயரத்துல செங்கிஸ்தான் குதிரை சிலை நிக்குது. உலகிலேயே அதிக உயரமான குதிரை வீரர் சிலை இதுதான். அந்த சிலையில குதிரையின் 4 கால்களும் தரையில இருக்கும். ஆனா செங்கிஸ்தான் இறப்பு பற்றி ஒரே ஒரு உறுதியான தகவலே இல்ல. சிலர் சொல்றாங்க போர்ல காயமடைந்து இறந்தாரு, சிலர் சொல்றாங்க நோய்வாய்ப்பட்டு இறந்தாரு, சிலர் சொல்றாங்க போர்க்களத்திலேயே உயிரிழந்தாரு. அப்படின்னா இந்த மரபு அவருக்கு எதுவுமே பொருந்தல. மராத்திய பேரரசர் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவருடைய பெரும்பாலான சிலைகள்ல குதிரையின் ஒரு கால் மட்டும் தூக்கி இருக்கும். மரபுப்படி பார்த்தா போர்ல காயமடைந்து பிறகு இறந்தவர்னு அர்த்தம். ஆனா வரலாறு என்ன சொல்லுது? 1680ஆம் ஆண்டு சத்ரபதி சிவாஜி நோய்வாய்ப்பட்டு தான் இறந்தாரு. ஆராய்ச்சி என்ன சொல்லுது? லண்டனிஸ்ட் என்ற இணையதளம் லண்டன்ல உள்ள 15 குதிரை வீரர் சிலைகளை ஆராய்ச்சி செஞ்சது. அதுல 9 சிலைகள்ல மட்டும் இந்த மரபு ஒத்து போச்சு. மீதமுள்ள 6 சிலைகள்ல முழுக்க முழுக்க தவறு. அதாவது இந்த விளக்கம் எங்கிருந்து வந்ததுன்னே யாருக்குமே தெரியல. உண்மை காரணம் என்ன? வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வது இதுதான். சிலை கம்பீரமாக தெரியணும், வீரத்தையும் அதிகாரத்தையும் காட்டணும், குதிரை இயக்கத்தோட இருக்கணும். அதுக்காக தான் சிலையாளர் குதிரையின் கால்களை வித்தியாசமான நிலையில வடிவமைத்திருக்காங்க.
மரணம் காரணம் என்பது சிலை வடிவமைப்புல எங்குமே பதிவு செய்யப்படல. அதனால நண்பர்களே, குதிரை மேல் வீரர் சிலைகள்ல குதிரையின் கால்களை பார்த்து அந்த வீரன் எப்படி இறந்தான்னு தீர்மானிப்பது நூற்றாண்டுகளாகவே சொல்லப்பட்ட ஒரு பிரபலமான கட்டுக்கதை மட்டுமே. வரலாறு சில நேரங்கள்ல நாம் நம்புற கதைகளை விட மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும்.